உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொலியில் அரசியல் படலத்திலிருந்து தயரதன் தன்னை உடம்பாகவும் தான் ஆட்சி செய்யக்கூடிய மக்களை தன்னுடைய உயிராகவும் எப்படி பாவித்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடலை பற்றி சிந்தித்தோம். வைரவான் பூண் அணிமடங்கள் மொங்கினான் உயிரெல்லாம் தன்னுயிர் ஒப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அதன் தொடர்ச்சியாக அரசியல் படலத்தில் இறுதி பாடலை வந்து அடைந்துள்ளோம். இந்த பாடலில் எப்படி தயரதன் ஆட்சி செய்தான் அப்படின்னு ஒரு அழகான உவமையோடு கம்பர் இந்த படலத்தை நிறைவு செய்கிறார். பாடலுக்கு செல்வதற்கு முன்னாடி, அதாவது இன்றைய காலச்சூழலில் ஒரு நாடு எப்படி அமைதியாக இருக்கிறது அப்படின்னு அதை வந்து வரையறை செய்வதற்கு GPIன்னு சொல்லக்கூடிய குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு, அந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை எப்படி இருக்கு, அந்த நாட்டினுடைய சிறைச்சாலை எப்படி இருக்கு, இதெல்லாம் பல காரணிகளை வைத்து அந்த நாடு தரவரிசை பட்டியலில் எந்த இடத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றோம். அதுல குறிப்பாக அது அரசியல் நிலையை எப்படி இருக்கு, இல்லை அரசாங்கம் எப்படி இருக்கு அப்படின்னு அதையும் வரையறை செய்வதற்கு பல காரணிகள் இருக்கு. அதுல வந்து குறிப்பா நாளை சொல்லலாம்னா, அதாவது பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி, அந்த நாட்டினுடைய அரசாங்கம் நிலைத்தன்மை எப்படி இருக்கு, அப்புறம் மிலிட்ரி எக்ஸ்பெண்டிச்சர், தன்னுடைய பாதுகாப்புக்காக அவர்கள் செலவு செய்யக்கூடிய பட்ஜெட், அதாவது மிலிட்ரி பட்ஜெட் எவ்வளவு இருக்கு. மூன்றாவதாக அண்டை நாட்டு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது, அண்டை நாட்டினுடைய அந்நூன்யமாக எப்படி இருக்கா, பகை இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது. நான்காவதாக மனித உரிமை. இந்த நான்கு காரணிகளை வைத்துக்கொண்டு அந்த நாட்டினுடைய பீஸ், அமைதி எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு வரையறை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம இது வரைக்கும் சிந்தித்த ஒரு 6 பாடல்கள், இந்த பாடலோட சேர்த்தா 7 பாடல், 7 பாடலும் ஏதோ ஒரு வகையிலும் இன்றைய அளவுக்கும் பொருந்தி போவதாக 12ஆம் நூற்றாண்டில் குடியாட்சிக்கு சொல்லப்பட்டாலும் இன்றைய குடியாட்சிக்கும் மக்களாட்சிக்கும் எப்படி அந்த பாடல்கள் பொருந்தி போகிறது அப்படின்னு பார்த்தா மிக ஆச்சரியமாக இருக்கு. குறிப்பாக இந்த பாடலும் சொல்லலாம். பாடலை பார்ப்போம். எய் என எழுபகை எங்கும் இன்மையினால் மொய் பெறாத தினவு ஒரு முழவு தோளினான் வையகம் முழுவதும் வறிஞன் ஓம்பும் ஓர் செய்யெனக் காத்து இனிது அரசு செய்கிறான் அப்படிங்கிறார். அதாவது எய் என எழுபகை எங்கும் இன்மையால், அதாவது திடீரென்று எழக்கூடிய பகை எதுவும் இல்லை. அதாவது ஏய் அப்படின்னா திடீர் என்று யாராவது தம்மை வந்து அவங்க வந்து ஒரு பகையாக வந்து பார்க்கக்கூடிய எந்த விதமான பகையும் அங்கு இல்லை. அதாவது ஏய் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து அம்பு, இன்னொன்று வந்து முள்ளம்பன்றி. இந்த முள்ளம்பன்றிக்கு என்னன்னா, தன்னை யாராவது தாக்க வந்தால் தன் உடம்பில் இருக்கக்கூடிய முட்களை அப்படியே ஒரு அம்பு போல நீட்டிக்கொள்ளும். அப்படி இந்த நாட்டை வந்து வெளியிலிருந்து யாரும் தாக்காமல் திடீரென்று வரக்கூடிய எந்த பகையுமே இல்லாத அவ்வளவு ஒரு சிறப்பான நாடு. அப்ப நம்ம அந்த GPIல பார்த்த அந்த பகை அப்படிங்கிறது வந்து முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதனால ஏய் என எழுபகை எங்கும் இன்மையினால் மொய் பெறாத தினவு ஒரு முழவு தோடினான் அப்படின்னு. இருந்தாலும் தயரதனுடைய அவனுடைய மத்தளம் போன்ற தோள்கள் வந்து எப்படி இருக்குன்னா போரை பார்க்காத தினவெடுத்த தோள்களாக இருக்கிறது அப்படின்னு முதல் இரண்டு வரியில அந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை எப்படி இருக்கு, அவர்களிடம் பகை இல்லை, அந்த அண்டை நாட்டினுடைய அவர்களுக்கு வந்து எந்த விதமான இடைஞ்சல்களும் இல்லை. அப்படின்னா அந்த அரசாங்கத்துடைய முழு கவனமும் தன்னுடைய மக்களை பாதுகாப்பது, தன்னுடைய மக்களுக்காக நேரத்தை செலவு செய்வது அப்படின்னு அதுல போயிடும். இல்லைன்னா அந்த தன்னை யார் வந்து எப்ப போர் புரிவாங்க அப்படின்னு அந்த ஒரு நிலையோடையே இருக்கும்போது மக்களுக்கு செய்ய முடியாது இல்லையா? அப்போ அந்த ஒரு இரண்டு ஜிபிஐல பார்த்த இரண்டு விஷயம் இங்க வந்து நமக்கு பதில் கிடைத்தது. மூன்றாவது வரியில வையகம் முழுவதும் வரிஞன் ஓம்பும் ஓர் செய்யன காத்து இனிது அரசு செய்கின்றான். இதுதான் மிக அழகாக பார்க்கப்படுகிறது. ஒரு அழகான ஓமையோடு இந்த படலத்தை முடித்தார்னு சொன்னல. அந்த வந்து என்ன ஓமைனா, அதாவது தயரதன் வந்து எப்படி இந்த உலகத்தை வந்து பாதுகாக்கிறானா, அதாவது வையகம் முழுவதும் வரிஞன் ஓம்பும் ஓர் செய்யன காத்து இனிது அரசு செய்கின்றான். ஒரு ஏழை விவசாயி, ஒரு நிலம்தான், ஒரு கழனிதான் அவனிடம் இருக்கு, தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு அந்த ஒரு நிலம்தான் இருக்குன்னா அந்த நிலத்தை எப்படி கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பானோ அப்படி தயரதன் இந்த உலகத்தை பாதுகாக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம அந்த ஜிபிஏல பார்த்த மறுபடியும் அந்த ரெஃபரன்ஸ்க்கே போவோம். அங்க நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, அதாவது மனித உரிமை அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான்காவது ஒரு நான்கு பட்டியலில் வந்து நான்காவது பட்டியல் மனித. ஆனா இங்க தயரதன் ஒரு படி மேலே போய் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும், இதை நம்ம முன்னாடியே பார்த்தோம், எல்லா விதமான உயிர்களுக்கும் இங்கு வாழக்கூடிய தகுதி இருக்கு. அப்படி ஒரு வறிஞன் ஓம்பும் ஒரு செய்யன காத்து இனிது அரசு செய்கின்றான், அப்படி அழகாக அவன் ஆட்சி செய்கிறான் அப்படின்னு முடிக்கிறார். இந்த உவமை வந்து மிக அழகாக சொல்லப்படுகிறது. ஏன்னா எதனால வந்து இந்த நிலத்தை வந்து ஒரு விவசாயி காப்பது போல் இந்த உலகத்தை காக்கிறான்னா, விவசாயம்தான் ஒரு நாட்டிற்கு முதுகெலும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அதாவது ஔவையோட பாடல் ஒன்று இருக்கு. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னு. அதாவது வரப்பில் இருந்து ஆரம்பித்து அந்த நாடு உயர்வதற்கு அந்த விவசாயம்தான் முக்கியம். அந்த ஒரு கருத்தையும் மிக முத்தாய்ப்பாக சொல்லி நிறைவாக அமைந்த பாடலாக இந்த பாடலுக்கு. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஏய் என எழுபக எங்கும் இன்மையினால் மொய் பெறாத தினவு ஒரு முழவு தோழினான், வையகம் முழுவதும் வறிஞன் ஓம்புமோ செய்யன காத்து இனிது அரசு செய்கின்றான். மீண்டும் மற்றொரு காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.